பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவிருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஏப்ரல் பதினஞ்சு முதல் ஏப்ரல் இருபத்தி ஓரு தேதி வரைக்கும் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார் மீனத்தில். ராசியை வேற குரு பார்க்கிறார். ஏழாம் இடத்துல குரு இருக்கிறார். பதினோராம் இடம் குரு பார்வை, மூணாம் இடம் குரு பார்வை, அஞ்சாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கிய இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்? சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா அப்படின்னா சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. ராசியை குரு பார்க்குறார் ஏழாம் இடத்துல இருந்து. அப்போ திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு தருணம் இது. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை பெறப்போகிறீர்கள். சமூகத்தில் பேரு, புகழ், அந்தஸ்து உயரும். ஒரு சிலர் சம்பளம் வாங்காமல் ஒரு பொறுப்பில் இருப்பீங்க, பதவியில் இருப்பீங்க, கௌரவ பதவியில். அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் மிக தெளிவாக அமைந்து தெளிவாக இருந்து தொழிலில் உத்தியோகத்தில் சாதிக்கக்கூடிய ஒரு தருணம். இருந்த போதிலும் இரண்டாம் இடத்தை சனி பார்வையிடுவதால், விருச்சகத்தை சனி பார்ப்பதால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். பணம் பல வகையில் வந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் கொஞ்சம் பாகிஸ்தானத்தை சனி பார்ப்பதால் எச்சரிக்கையாகத்தான் இருக்க வேண்டும், பேச வேண்டும். அதுலேயும் குறிப்பாக குடும்பத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுங்க.
ஏன்னா சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரக்கூடிய தருணம் இது. கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்ய வேண்டாம். உங்களுக்கு பதினோராம் இடத்தை குரு பார்த்து பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். பண மழை பொழியக்கூடிய காலகட்டம் இது ஆக்சுவலாக. இருந்தாலும் உங்கள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய தருணம் இருந்த போதிலும் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்யக்கூடாது. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் மிக சிறப்பாக இருக்கிறது. எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரும். இளைய சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் கண்டிப்பாக வரும். ஒரு சிலர் குறுகிய தூர பயணம் மேற்கொள்வீர்கள், அதனால் அனுகூலம் கிடைக்கும். மொத்தத்தில் அஞ்சாம் இடம் சனி பகவான் இருக்கிறார். புண்ணிய சனி என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு இடம். சனி பகவான் ஆட்சி பீடம், மூல திரிகோண வீடு. சிவகடாட்சம் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு வாரம். சிவனின் அருளை கண்டிப்பாக பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பூர்வீகத்தில் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பு இப்பொழுது இருக்கிறது. இந்த ஆறாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது அஷ்டலட்சுமி யோகத்தை தருகிறது. எதிரிகள் ஓடு ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை இருப்பவர்களுக்கு படிப்படியாக கடன் குறையும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுசாக கடன் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். அந்த கடனை நீங்கள் வாங்கிக்கலாம், வீட்டு சுப செலவுக்கு வச்சுக்கலாம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது. இந்த ராகு பகவான் ஆறாம் இடத்தில் அளப்பரிய பலனை கொடுக்க போகிறார். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக ஒரு ஐநூறுரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல ஐநூறுரூபா கட்டே கொடுத்தா வானன்னா சொல்ல போகிறீங்க. அந்த அளவுக்கு ஆறாம் இடத்து ராகு பல அற்புதங்களை நிகழ்த்துவார், செய்வார் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழில் குரு இருக்கிறது மிக மிக சிறப்பு. நண்பர்களால் ஆதாயம், நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். பதினோராம் இடத்து அதிபதி சூரியன் ஏழில் இருக்கார். அதாவது அரசாங்கத்தால் அனுகூலம், தந்தையால் அனுகூலம், மூத்த சகோதரத்தால் ஆதாயம். இருந்தாலும் சனி பார்வையில் இருப்பதால் தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம். டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் டாக்குமெண்ட்டில் பிரச்சனைகள் வரலாம். நிதி நிதித்துறை, நீதித்துறையில் பணிபுரிபவர்கள் எச்சரிக்கையாக வேலை பார்க்கணும்.
மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் உத்தியோகம் மிக மிக சிறப்பாக அமையும். தொழில் வந்து கேட்குற இடத்துல, அதாவது நீங்கள் கடன் கேட்குற இடத்துல கடன் காட்சிகள் கிடைக்கும். தொழிலில் போடுங்க, தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள். தொழில் ரெட்டிப்பு வருமானம் வரும், ரெட்டிப்பு மகிழ்ச்சி பெறப்போகிறீர்கள். ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் பொருளாதார சுபிட்சம் கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரர்களால் ஆதாயம், எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். பனிரெண்டாம் இடம் கேது பகவான் இருக்கிறார். தூக்கம் வராது, வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, மந்திச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. மற்றபடி செலவினங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். சுப செலவு அசுப செலவும் சேர்ந்தே வரும். ஆன்மீக செலவும் செய்வீர்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை, தூக்கம் வராது உங்களுக்கு. ஆன்மீகத்தில் ஈடுபாடு காட்டுவீர்கள். இந்த பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும். இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம், சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.